இதற்கான கேள்வி என்னன்னா, என்னதான் ஞான பயிற்சிகள் யோக பயிற்சிகள் என்று கடுமையாக செய்தாலும் ஒரு வினாடி எனக்குள்ளே அசுர மனம், ஞான மனம் ஆஹ் எல்லாம் உள்ள வந்து தாண்டவம் ஆடிடுதே ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு ஒரு பதில், ஒரு ஆப்டான பதில். என்ன ஒரு பதில்னா, கண்ணன் வந்து கீதையில என்ன சொன்னா அப்படின்னா, கண்ணாடியில் தூசி படிந்திருப்பது போல, நீரில் பாசி படிந்திருப்பது போல, கண்ணை கண்ணின் குறை மறைத்திருப்பது போல அப்படின்னு சொன்ன. இப்போ இதான் அவங்க வந்து என்ன சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா, ஞானம் என்பது உன்னுடைய சொரூபம், அது உன்கிட்ட தான் இருக்கு. அப்போ கண்ணு நல்லாதான் இருக்கு, கண்ணின் மேல குறைய மட்டும் கிளீன் பண்ணிட்டா கண்ணு தெரிய போகுது. கண்ணாடி மேல இருக்கிற அழுக்க தொடச்சிட்டா கண்ணாடி சூப்பரா காட்ட போகுது. அப்ப கண்ணாடியில எந்த கோளாறும் இல்லை, கண்ணாடி தெளிவாதான் இருக்கு. நீரின் மேல இருக்கும் தாழ்ச்சி எடுக்கிறதா நீர் தெளிவாதான் இருக்கு. அப்ப நீரிலோ கண்ணாடியிலோ கண்ணிலோ துளி கூட குறையில்லை. அப்படி குறையில்லாதத நான் மேலும் மேலும் நான் வளர்த்துக்கணும், எனக்கு இன்னும் நல்லா தெரியணும் அப்படின்ட்டு பயங்கரமா ஒருத்தன் ப்ராக்டிஸ் பண்றான். ஒருத்தன் கண்ணாடி சூப்பரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்ணாடிக்கு பின்னாடி இருக்கிற அந்த வார்னிஷ் அடிச்சு. ஆனா பிரச்சனை என்னன்னா, கண்ணாடி நல்லாதான் இருக்கு, கண்ணு நல்லாதான் இருக்கு. அப்ப என்னதான் பண்ணணும்னா, அந்த கண்ணுல இருக்கிற அந்த குறைய எடுக்கணும், அழுக்கை எடுக்கணும், கண்ணாடியில இருக்கிற அழுக்கை துடைக்கணும். அப்ப பிராக்டிஸ்ங்கிறது என்னன்னா, நீ ஞான சொரூபி, உனக்குள்ள ஞானம் இருக்கிறது, அதன் சொரூபமே நீ தான். அப்ப மே ஞானம் வேண்டும் ஞானம் வேண்டும் ஏன் சொல்லணும்? அப்ப அங்க ஏதோ தப்பு பண்றோம். அப்ப அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஞானம் வேண்டும் அப்படிங்கிறத ஒரு சைடை வச்சுட்டு, ஏன் இருக்கிற ஒரு ஈகோ, ஒரு லைஃப், ஒரு சோம்பேறித்தனம், ஒரு அசுர குணம், ஏதோ ஒன்று இருக்கு, போட்டி பொறாம ஆயிரத்துக்கு, அந்த ஒன்றை முழுமையாக அலைய வேண்டும், கிளீன் செய்ய வேண்டும், உடைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முயற்சியில போயிட்டே இருந்தோம்னா ஜெயிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஞானம் வேணும் இருக்குல்ல, ஞானம் கண்ணு நல்லா தானே இருக்கு, என் கண்ணு நல்லா இருக்கு, டெய்லி பொன்னாங்கண்ணி கீரை அந்த கீரை கண்ணுக்கு உண்டான எக்ஸசைஸ் எல்லாம் பயங்கரமா பண்ணிட்டு இருக்கான். ஆனா கண்ணு நல்லா தான் இருக்கு, கண்ணில் இருக்கிற குறைய துடைக்கணுமே. அப்போ உன்ட்டு ஞான சொரூபி தான் நீ. அப்போ உன்ட்டு இருக்கிற அழுக்க துடைக்கணும். அந்த அழுக்க துடைப்பதிலே இருக்கும் முயற்சி இன்மை, அதை கண்டுக்கிறதே இல்லை, அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. எப்பயாவது ஒரு கஷ்டம் வந்தா மட்டும் ஓ அப்படின்னு சொல்றது, அதுக்கும் சூழல் மேல பழிய பெற்றுறது. அப்ப என்ன பண்ணோம், மேல இருந்து என்ன பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி ஞானம் எடுக்க முடியல அப்படின்னா என்னிடம் இருக்கின்ற ஏதேனும் ஒரு அழுக்கையாவது பூரணமாக துடைத்தெறிய வேண்டும். ஒவ்வொன்னா பார்த்துக்கலாம். முதல்ல ஒன்னாவது இல்லைங்க. அப்ப என்னுடைய வேலை ப்ராசஸ் ஞானத்தை புரிந்து கொள்வதை விட என் அழுக்கை எப்படி துடைக்க வேண்டும் என்பதிலே கவனமாக இருந்து அந்த அழுக்கை துடைப்பதற்குண்டான ஒரு பயிற்சியை செஞ்சோம்னா எளிதாக முடியும். இந்த அழுக்கு தான் நம்மிடம் இருக்கும் ஞானத்தை அனுபவிக்க விடலை அப்படிங்கிறது ரெண்டாவது ஆன்சர். அழுக்கும் வேணும், கண்ணாடியும் சூப்பரா தெரியணும் அப்படின்னா எப்படி தெரியும்? கண்ணு குறையும் வேணும், கண் நல்லா தெரியணும்னா எப்படி தெரியும்? அப்ப இந்த பிரச்சனை நான் கற்றுக்கொண்ட ஞானத்தை, எனக்குள் இருக்கும் ஞானத்தை அனுபவிக்க விடாமல் செய்வது என்னிடம் இருக்கும் அழுக்குகள். அதனால நான் என்ன பண்ணிடுறேன்னா, அனுபவிக்கலைன்னா என்ன, தெரிஞ்சதுலேயே சாட்டிஸ்ஃபைடு ஆயிடுச்சு, புரிஞ்சதுலேயே ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஆயிடுச்சு, அதை நாலு பேர்த்த சொல்லி அதுலயே திருப்தியா உட்காந்துருந்தோம்னா அப்புறம் சூழல் வரும்போது நம்மளை ஆட்சி படைச்சிட்டோம். அதுதான் உண்மை. அப்ப என்ன பண்ணோம், மெயினா ஒரு பாயிண்ட் வலியுறுத்தப்பட்டது, அழுக்கை துடைத்து எறிவதற்குண்டான ஒரு முயற்சியை செய்யுங்கள். அழுக்குன்னா என்ன, எனக்கு ஒரு பொறாமை வந்துட்டுங்க அப்படின்னா அப்ப பொறாமையே படக்கூடாது. அதுக்கு ஆப்போசிட்டா எல்லாரும் நல்லா இருக்கணும், விட்டு கொடுக்கணும், அடுத்தவன் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து பூரிப்படையணும், அடுத்தவன் கஷ்டப்படுறத பார்த்து கஷ்டப்படணும். பொறாமை வந்து அடுத்தவன் கஷ்டப்பட்டான்னா இப்போ சந்தோஷப்படணும். அதாவது முக்கியமா நம்முடைய எதிரி, நமக்கு பிடிக்காதவர்கள் ஆஹ் அப்படிங்கிற நாம் வைத்திருக்கிறோம் இல்லையா, நம்மை பிடிக்காதவர்கள். நமக்கு பிடிக்காதவங்கன்னு சொன்னா அவங்களுக்கு புரியாது. நம்மை பிடிக்காதவர்கள், நம்முடைய எதிரியாக அவர்கள் நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் இடம் ஏதேனும் ஒரு சகிப்பு தன்மையை கொண்டு வரணும், இல்லை பொறாமை எடுக்கணும், ஏதேனும் ஒரு விருப்பம் இல்லை அதிகமா ஒரு விஷயத்துக்கு அடிக்டா இருக்கேன்னா அந்த அடிக்கை முழுசா தூக்கணும், முழுசா தூக்கிடணும், அரைகுறையில இல்லை, முழுசா. தூக்கத்துக்கு அடிச்சுன்னா தூக்கத்தை முழுசா தூக்கு, உணவுக்கு அடிச்சுன்னா உணவை முழுசா தூக்கு, அப்ப ஏதேனும் புலன்களுக்கு அடிக்ஷன் இருந்தாலும் அதை தொடச்சு அறியறதுக்கு, இல்லைன்னா மனசு இல்ல போட்டி பொறாமை பயம் பதட்டம், பயம் இருக்கு, பயத்தை தொடர்ச்சி எரியணும். ஏதாவது ஒரு ஒரு விஷயத்துக்கு பயப்பட்டே இருக்கும், அதுல ஒரு விஷயத்துல பயப்படாம துணிந்து செல்வதற்கு, அந்த பயத்தை போக்குவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ். அழுக்கு எடுக்கணும். என்கிட்ட கோளாறு இருக்கு, என்கிட்ட லைஃப் இருக்கு, அதை குறைக்கிறதுக்கு உண்டான நாலேஜ் இருக்கலாம். அதை அதுதான் மெயினே தவிர ஆலி கிருஷ்ணா அயாமாலு எல்லாம் ஒண்ணுதான், சமநிலை லவ்வால் அப்படின்ட்டு அந்த நா அதுதான் நம்ம சொருகமே. அதை தடுப்பது இந்த அழுக்கு. அதை துடைப்பதற்குண்டான ஒரு முயற்சியை செஞ்சுட்டோம்னாலே ஒரு கான்பிடன்ஸ் வந்துடும். ஒண்ணு எடுத்துட்டாலே ஒரு கான்பிடன்ஸ் வந்துடும். அப்புறம் அதை வச்சு அப்படியே பயணிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் பதில். ஸோ இன்னைக்கு இந்த பதிலை எடுத்துக்கோங்க. ஸோ அழுக்கை துடைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா கண்ணனே தானே சொல்லியிருக்கான், தண்ணீரில் பாசி படித்திருப்பது போல் ஞானத்தை இந்த அஞ்ஞானம் மறைத்திருக்கிறது. அழுக்கு பூசி படிப்பது போல் ஞானத்தை இந்த அஞ்ஞானம் மறைத்திருக்கிறது. கண்ணிலே இருக்கும் குறை கண்ணையே மறைத்திருப்பது போல் இந்த ஞானம் மறைந்திருக்கிறது. ஆதலால் அந்த அழுக்க தொடச்சோம்னா கிளியர் ஆயிடும். அழுக்கை துடைப்பதற்கு முயற்சி செய்வோம், வெற்றி பெறுவோம். புரிஞ்சதா?